ஹாய், உங்கள் வீட்டில் ஒரு அழகான பூச்செடி இருக்கா? அதே மாதிரி உங்களுக்கு இன்னொரு பூச்செடி வேணுமா? அதை எப்படி உங்கள் வீட்டிலே நீங்கள் பண்ணலாம், அது எப்படி பண்ணலான்னு நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அந்த பூச்செடியோட கிளை இருக்குல்ல, அதை எப்படி உடச்சிருங்க. அதுக்கடுத்து அந்த உடச்ச இடத்துல அந்த கிளைய வச்சு ஒரு பையில் கொஞ்சம் மண்ணை போட்டு அந்த இடத்துல அதை கெட்டிடுங்க. அதுக்கடுத்து டெய்லி அதில் படுற மாதிரி ட்ராப்ஸ், தண்ணி ட்ராப்ஸை ஊற்றி விடுங்க. அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சிறுசாக வேர் வரும். அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து பெருசாயிரும். அது பெருசானோடனே நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அது ரொம்ப பெரிய செடியாக வளர்ந்துருக்கும். அது உங்களுக்கு எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல நீங்கள் வச்சு வளர்த்துக்கலாம். இதே மாதிரி தான் இங்கே அது பேர் வெஜிடேட்டிவ் ப்ரொபோகேஷன். அதுக்கு இன்னொரு பேர் இருக்குது லேயரிங். இதே மாதிரி தான் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ராஜா அங்கிளும் இந்த வெஜிடேட்டிவ் ப்ரொபோகேஷனை வச்சு தான் இன்னொரு செடி வளர்ப்பாங்க. ஒரு செடியிலேருந்து இன்னொரு செடி வைப்பாங்க. அந்த வீடியோ மேலே இருக்குது, பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் தான் உங்களோட கணேஷ்.